Hi hello welcome to Vijay Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இறால் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல இறால் வாங்கிக்கலாம். நான் இங்கே கடையிலேருந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு இறால் வாங்கியிருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய இறாலுன்னு. நம்ம ஊரில் கடையில் போனால் இங்கே எக்ஸ்போர்ட் ஆன மிச்சம் மீதியை தான் கொண்டு விற்கிறாங்க. இப்போ இந்த இறாலை வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். பாருங்கள், தலையில் இருக்கிற அந்த ஓடை எடுத்துட்டிங்கன்னா அது பக்கத்துலேயே மேல் பக்கமாக குடல் இருக்குது பாருங்கள். அந்த குடலை வந்து எடுத்துடணும். அந்த குடல் எதுவும் போடக்கூடாது. இப்போ தலை வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தலையை வந்து தனியாக கிண்டி எடுத்துருங்க. நாங்கள் வந்து அந்த தலையை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துருவோம். அப்புறமா அந்த வால் பக்கமாக இழுத்தீங்கன்னா அந்த ஓடு தனியாகவே கலண்டு வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு பாருங்கள் அந்த ஓடு. அப்புறமா கத்தியால் மேலே மேல் பக்கமாக கட் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து குடல் இருக்கும், சின்ன ஒரு நூல் மாதிரி இருக்கும். அதை வந்து தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, எல்லா இறாலையுமே நான் சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். மசாலா அரைக்கிறதுக்காக நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துருவோம். நல்லா நைஸாகவே அரைச்சிருங்க. இப்போ குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு சட்டி அடுப்பில் வச்சு சட்டி சூடானதுக்கு அப்புறமா நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் என்ன எண்ணெய் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, கூடவே கொஞ்சம் இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லாவே வதக்கிடலாம். இப்போ இந்த வெங்காயம் சீக்கிரமாக ரோஸ்ட் ஆகிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பும் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டு நான் வந்து வதக்கிக்கிறேன். அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பாதி அளவுக்கு தக்காளியை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன சின்ன பீஸாக அதையும் சேர்த்துக்கலாம். இதில் ரொம்ப எல்லாம் சேர்க்க வேணாம், ஏன்னா ரொம்ப இனிக்க ஆரம்பிச்சிடும் குழம்பு. அதனால் வெங்காயம் தக்காளியும் கம்மியாகவே போதும். இதையும் வந்து நல்லாவே இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஓரளவுக்கு வெங்க வெங்காயமும் தக்காளி எல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு ஸ்பூனு நான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முக்கால் ஸ்பூனு மல்லித்தூள். அப்புறமா நான் கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் அதை போட்டுக்க வேணாம். எனக்கு வந்து பிடிக்கும், அதனால் நான் போட்டுக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லாவே நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. நல்லா வதக்கிடுங்க கொஞ்சம் நேரம். அப்புறமா அதில் அந்த தேங்காய் அரைச்சிட்டு வந்திருக்கிறனால அந்த தேங்காவோட அரைப்பையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுருங்க. அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது தேங்காய் அரைச்சி அதே ஜார்லேயே நான் தண்ணி எடுத்து ஊற்றுறேன். இப்போ குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து டிஃபன் கூட தான் சாப்பிட போகிறேன். அதனால் ஓரளவு கம்மியாக தான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் சாதம் கூட எல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புல தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க உப்பு. ஏன்னா ஆல்ரெடி வெங்காயத்தில் நம்ம உப்பு போட்டுட்டோம். அதனால் ரொம்ப கவனமாக போடுங்க. கொஞ்சமாக தான் பண்ணுறதுனால உப்பு மட்டும் தேவைக்கு பார்த்து போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இந்த குழம்பை வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுருவோம். தீ ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும் தேங்காய் போட்டிருக்கிறதுனால.
இதை வந்து மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக, இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நம்ம இதை கொஞ்ச நேரம் வேக வைக்க போகிறோம். ஏன்னா அப்புறமா இறால் போட்டதுக்கப்புறம் இதை ரொம்ப நேரம் வைக்க மாட்டோம் அடுப்பில். நம்ம இறால் வந்து எப்போ சமைச்சாலும் ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளாடி இறால் போட்ட உடனே குழம்பு இறக்கிடணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா பச்சை வாசனை எல்லாம் போய் ஓரளவுக்கு நல்லா திக்கான கிரே கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது கரெக்டாக இருக்கும். இந்த பருவத்தில் வந்து நம்ம க கழுவி வச்சுருக்கிற அந்த இறாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். டைம் பார்த்துக்கோங்க, ரொம்ப கம்மியான தீயில ஒரு பத்து நிமிஷம். அதாவது இந்த இறாலோட அந்த கலர் போயிட்டு ஒரு ஒயிட் அண்ட் ரெட் கலர் வந்துடும். அந்த இறாலை பொறுத்து இருக்குது, சில இறாலாம் ரொம்ப ரெட் கலரில் வந்துடும். இந்த ரெட் கலர் வந்தாலே இறால் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா அந்த இறால் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹார்ட் ஆயிரும், ரப்பர் மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு பத்து நிமிஷத்துக்குள்ளாடி குழம்பு இறக்கிறணும். அவ்வளோதான் இறாலோட குக்கிங் டைமு. இறால் எல்லாம் சேர்த்தாச்சு. இதை இனிமேல் நம்ம லைட்டாக கலந்து விட்டுட்டு அப்புறமா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்க போகிறோம். தீ வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். தீ ரொம்ப கம்மியாக வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுட்டு திரும்ப ஒரு வாட்டி கலரை விட்டுட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இறாலோட கலரே மாறிடுச்சு பாருங்கள், லைட்டாக ரெட் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு வந்து நல்லா திக்காக கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான் பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டு இறக்கிட வேண்டியதான் முடிஞ்சு போச்சு. பக்காவான அழகான ஒரு இறால் கிரேவி வேறு லெவலில் இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். இறால் வாங்குனீங்கன்னா இந்த மெத்தேடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம எம்மியாக வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். எனக்கு வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அருமையான சப்பாத்தி இருக்குது நைட்டு சாப்பாடுக்கு. சப்பாத்தி இந்த இறால் குழம்பு தான் இன்னைக்கு செம காம்பினேஷன் ரெண்டுமே. அது இல்லாமல் டிஃபன் ஐட்டம் எல்லாம் இந்த லெவல் தண்ணி வச்சு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதாவது தோசை, ஒரு பரோட்டா, இல்லை ஒரு மரவள்ளி கிழங்கு வேக வச்சது, அது கூட எல்லாம் செம வேறு லெவலில் இருக்கும். சாதத்து கூட பண்ணும்போது மட்டும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பஞ்சு மாதிரி இருக்க இறால் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அந்த கிரேவியும் அப்படி தான் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கிரேவி. ஓகே, பாய் பாய், நான் சாப்பிட போகிறேன். வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.